செங்கரும்பே செந்தமிழர் சீர்காக்கும் நந்தா விளக்கணைய நாயகியே, முந்தைய மொழிக்கெல்லாம் மூத்தவளே, மூவேந்தர் அன்பே, எழில் மகவே எந்தன் உயிர் என்று நம் தாய்மொழியாம் தமிழை வணங்கி நம் தாய்மொழியின் மிக பெரும் இதிகாசமான கம்ப ராமாயணத்தில் தப்பி பிறந்த தம்பி என்ற ஒரு தலைப்பில் ஒரு சிறு உரையாற்ற வந்துள்ளேன். அசுர குலத்தில் பிறந்தவர், மாபெரும் உருவத்தை கொண்டவர். தூங்குவது என்னவோ நாமாக இருந்தாலும் உதாரணமாக இவரைத்தான் நாம் வம்புக்கு இழுக்கிறோம். ஆம், கம்பராமாயணத்தில் பாசத்திற்கென்றே ஒருவர் வாழ்ந்தார் என்றால் அது ராவணன் தம்பி கும்பகர்ணன் தான். கும்பகர்ணன் ஒருவன் தான். ஆஹ் குழந்தைங்களுக்கு ஒரு சிறிய கேள்வி. நம்ம பாட புத்தகத்துல படிச்சிருப்போம், கும்பகர்ணன் வந்து எப்பவுமே தூங்கிட்டே இருப்பாரு அப்படின்ட்டு. ஆஹ் குழந்தைங்களுக்கு வந்து ஒருத்தர் பார்த்து கேட்குற, யாருக்காவது தெரியுங்களா ஏன் கும்பகர்ணன் வந்து தூங்கிட்டே இருக்காரு அப்படின்னு? அவர் நிறைய சாப்பிட்டு தூங்குறாரா, இல்ல அதை விரும்பி தூங்குறாரா? குழந்தைங்களுக்கு யாராவது தெரியுங்களா? சரி, குழந்தைங்களுக்கு நான் ஒரு பயனுள்ள ஒரு செய்தியா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுக்காக இதை நான் பகிர்ந்து கொள்றேன். தெரிஞ்ச உங்க நண்பர்களுக்கும் இதை சொல்லுங்க, சரிங்களா? கும்பகர்ணனுக்கு அவரோட அண்ணன் வந்து ராவணன், சரிங்களா? அந்த ராவணன் வந்து என்ன சொல்றாருன்னா, எனக்கு வந்து இந்திராசனம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ போய் பிரம்மதேவரை நோக்கி தவம் இருன்னு சொல்றாரு. அப்ப கும்பகர்ணன் பிரம்மாவிடம் வந்து கேட்கிறாரு, எங்க அண்ணனுக்காக இந்திராசனம் வேணும்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு முன்னாடியே வந்து இந்த இந்திராசனம் அப்படின்னா இந்திரனோட பதவியை வந்து கேட்கிறாரு. அதுக்கு முன்னாடி இந்திரன் வந்து நீதி அழிஞ்சிடக்கூடாது, அதனால நீங்க எங்களுக்கு சாதகமா பண்ணி தரணும்னு சொல்லிட்டு பிரம்மதேவரிடம் வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. அப்ப அந்த பிரம்மதேவர் வந்து சரி, என்னால முடிஞ்சதை நான் உங்களுக்கு செய்யறேன்னு சொல்றாரு. அதுக்கு சரஸ்வதி தேவி, சரஸ்வதி தேவி யாரு? பிரம்மதேவரோட மனைவி. அவங்களும் சேர்ந்து பிரம்மதேவருக்கு உதவும் வகையில கும்பகர்ணனோட நாக்குல போய் உட்கார்ந்துடுறாங்க. நம்ம சொல்லுவீங்களா உனக்கு நாக்குல சனின்ட்டு, ஆனா கும்பகர்ணன் நாக்குல உட்கார்ந்து இருந்தது சரஸ்வதி தேவி. அவங்க கும்பகர்ணன் வந்து கேக்குறாங்க பிரம்மதேவரிடம், என்ன கேக்குறாங்கன்னா இந்திராசனம் வேணும் அப்படின்னு கேட்கறதுக்கு பதிலாக நித்ராசனம் அப்படின்னு சொல்ல, நித்திரை அப்படின்னா தூக்கம் அப்படின்னு. அப்ப அந்த வரத்தை வந்து பிரம்மா வந்து கொடுக்குறாரு. அப்ப சரஸ்வதி தேவியும் சரி நம்ம கணவருக்கு உதவி செஞ்சுட்டோம்னு சொல்லிட்டு நம்ம வந்த வேலை கச்சிதமா முடிஞ்சதுன்னு சொல்லிட்டு அவங்க கும்பகர்ணன் நாட்டில இருந்து வெளியில வந்துடுறாங்க. அப்ப அஹ், நான் தான் செஞ்ச நம்ம தப்பி கேட்ட வரத்தை வந்து நம்ம தப்பா புரிஞ்சுட்டு கும்பகர்ணன் கேட்கிறாரு. அடடே நம்ம மாத்தி கேட்டோமேன்னு சொல்லி கேட்கிறாரு. பிரம்மதேவர் இல்ல இல்ல அதெல்லாம் நீ அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஆடி தள்ளுபடியா வந்து உனக்கு ஒரு ஒரு இது வேணா சொல்றேன் அப்படின்ட்டு வாழ்நாள்ல பாதி நாட்கள் வந்து நீ தூங்கணும், தூங்கி இருப்ப, பாதி நாட்கள் அதாவது ஆறு மாசம் தூங்கி ஆறு மாசம் விழிச்சிருப்ப அப்படின்ட்டு. ஸோ அந்த அண்ணனுக்காக தன்னோட வர சா-, தூங்கும் சாபத்தை கூட வரமாக ஏற்று பாசத்திற்கே வாழ்ந்த ஒரு கும்பகர்ணன் ஒரு மிகப்பெரிய இடத்துல இருக்காரு. ஆஹ் அடுத்து இப்ப நம்ம கம்பராமாயணத்துக்குள்ள போலாம். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் கம்பராமாயணம். வந்து சீதையை வந்து ராவணன் கவர்ந்ததால் அனுமன் வந்து இலங்கையை எரிச்சாரு, சரிங்களா? அப்ப ஒரு கோபத்துல ஒரு ஆங்காரமா ராவணன் ஒரு ஆலோசனை கூட்டத்தை கூட்டுறாரு. அந்த இடத்துல கும்பகர்ணனும் இருக்காரு, சரிங்களா? அப்ப ராவணன் கோபத்தோட சொல்றாரு, அது கம்பன், ஆ, வார்த்தைகள்ல சொல்றேங்க. சுட்டது குரங்கு எரி சூறையாடிட கெட்டது குடிநகர் கிளையும் நண்பரும் பட்டணரும் பரிவமும் பிறந்ததெங்கனும் இட்டது இவ்வரியனை இருந்தது என் உயிர். அப்படின்னா நான் இப்போ ஒரு நாட்டுக்கு, ஒரு நாட்டுக்கு எவ்வளோ பெரிய ராஜா, கேவலம் ஒரு குரங்கு வந்து நம்ம நாட்டை எரிச்சிட்டு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு புலம்புறாரு. ஆனா கும்பகர்ணன் தான் வந்து ராவணனுக்கு முன்னாடி கை நீட்டி அவர் செய்த தப்பை சுட்டி காட்டும் தைரியம் கொண்ட ஒரு மாவீரன் யாரு அப்படின்னா கும்பகர்ணன் தான். அவரு தன்னோட அண்ணன்கிட்ட கேக்குறாரு, ஆயிரம் மறைபொருள் உணர்ந்து அறி அறிவமைந்தாய், தீயினை நயப்பொருள்கள் செய்வதறிந்தாய், அயினபுர தகையே தகையவே. அடுத்து கேக்குறாரு, நன்னகர் அழிந்ததென நாணி நயத்தார் உன் உயிர் தக தேவியோ உன்மேல் தர தர ஒருத்தன் மனையுற்றால் பொன்னடி தொழதல மறுத்தல் புகழ் போலாம் அப்படின்னு சொல்றாரு. அண்ணனை பார்த்து முதல்ல கேலியும் கிண்டலுமா கேக்குறாரு, எல்லா விஷயம் தெரிஞ்சவர் நீ, எல்லா கலையிலும் கற்று தேர்ந்து ஒரு அரசனுக்கு ஒரு அரசனாக இருக்கிற, ஆனா ஒரு குரங்கு வந்து உன்னோட நாட்டை அழிச்சிட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து நாணி வெட்கப்பட்டு நிக்கிற. ஆனா நீ செஞ்ச தப்பு என்ன அப்படின்னா, அந்த புறத்துல உனக்கு உனக்காக நிறைய பெண்கள், அஹ், ராவணன் நம்ம ம-, ராவணனோட பார்வை நம்ம மேல படாதான்னு சொல்லிட்டு எத்தனையோ பெண்கள் ஏங்கிட்டு இருக்கும்போது அடுத்தவர் மனைவியான சீதாதேவியை நீ கவர்ந்து கொண்டு வந்து வச்சிருக்கிறியே, இதை விட இது, அஹ், நீ பண்ணுன விட குரங்கு வந்து இந்த நாட்டை அழிச்சிட்டு போனது கேவலமான விஷயமான்னு சொல்லிட்டு சொல்றார். எவ்வளவு ஒரு அற்புதமான கருத்து. ஒரு அசுர குல குலத்துல பிறந்தாலும் கூட தப்ப வந்து சுட்டி தப்புன்னு தெரியுது இல்லைங்களா, அந்த இடத்துல இந்த கும்பகர்ணன் வந்து உயர்ந்து நிற்கிறாரு. அடுத்து சரி, தூக்குறது தூக்கிட்டு வந்தாச்சு. எவ்வளவுதான் அண்ணன் அண்ணன் வந்து கேலியும் நக்கல் நையாண்டியுமா சொன்னாலும் தன் அண்ணன் மேல பாசம் அவருக்கு இருக்கு. அந்த பாசத்துல அவர் சொல்றாரு, மட்டவில் மலர் குழலிலாளை இனி மன்னா விட்டதும் வேல் எளிய மாதும் அவரை வெல்ல பட்டிதல் நன்று. சரி, தூக்கிட்டு வந்து தூக்கிட்டு வந்தாச்சு. இனி நம்ம விட்டோம்னா நமக்கு கேவலம் அப்படின்னு நம்ம விட்டுட்டோம்னா நீங்க தூக்கிட்டு வந்ததோட தர்மம் அழியக்கூடாது, அதுக்காக நம்ம அவங்களோட போரிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராவணன் கிட்ட சொல்றாரு. அப்ப ராவணனுக்கு ரெண்டு தந்திரங்கள் சொல்றாரு. ஒண்ணு என்ன அப்படின்னா, நம்ம தனித்தனியா போய் சண்டை போடாம எல்லாரும் சேர்ந்து நம்ம போய் சண்டை போடலாம்னு சொல்றாரு. இன்னொரு தந்திரம், அவங்க நம்ம இடத்துக்கு வர்றதுக்குள்ள நம்ம போய் அவங்கள வந்து போரிட்டு ஜெயிக்கலாம் அப்படின்னு இந்த ரெண்டு தந்திரங்களை சொல்றாரு. அதெல்லாம் ராவணன் கேட்கும்போது, இல்ல இல்ல நீ போய் அந்த குரங்கு மனிதர்களை போய் சாப்பிட்டுட்டு வா முதல்ல அப்படின்னு கும்பகர்ணன் கிட்ட ராவணன் சொல்றாரு. அப்ப ராவணன் ராவணன் கிட்ட கும்பகர்ணன் சொல்ற ஒரு என்ன சொல்றாரு சொல்றாரு, அண்ணா இது வரைக்கும் நீ சொன்னதெல்லாம் நான் செஞ்சிருக்கேன், நிறைய பேர்த்தோட சண்டை போட்டு வெற்றியோட வந்திருக்கேன். ஆனா நம்ம இந்த போர்ல வந்து நம்ம ஜெயிக்க போறது கிடையாது. எத்தனையோ போ நீங்க அனுப்பிச்சு வச்சிருக்கீங்க போர்ல, போர் செஞ்சுட்டு வான்னு, நான் திரும்பி வந்திருக்கேன். ஆனா இப்ப நான் வந்து திரும்பி வர்றது போறது கிடையாது. ஆனா நான் இறந்ததுக்கு அப்புறம் தயவு செய்து இந்த போரை வந்து நிறுத்திடு. ஏன்னா உன் பையன் வந்து மேகநா ராவணனோட பையன் மேகநாதன், உன் பையன் அவ அவன் வயசுக்கு ஒரு பொண்ணை தூக்கிட்டு வந்து நீயோ நானோ சண்டை போட்டு ஜெயிக்கிறது ஒரு அர்த்தம் இருக்கு. நீ ஒரு பொண்ணை தூக்கிட்டு வந்து நான் அதுக்காக சாகலாம், ஆனா உனக்காக உன் பையன் இந்த காரணத்துக்காக சாகக்கூடாது, அந்த பெயர் உனக்கு என்னைக்கும் அவ பெயர் வந்துடக்கூடாதுன்னு சொல்றாரு. அந்த இடத்துல வந்து சொல்றாங்க, கம்பன் வந்து சொல்றாரு. அப்ப அழுதுட்டே ராவணன் ராவணன் கிட்ட கும்பகர்ணன் சொல்றாரு, இதோட இந்த போரை நிறுத்திடு அப்படின்னு சொல்றப்ப அனைவரின் கண்களிலும் கண்ணீர் வரல, ரத்தம் வந்ததாக கம்பன் வந்து இந்த இடத்துல சொல்றாரு அழகா. அடுத்தது போர் துவங்குது. போர் துவங்கின உடனே ராமர் வந்து, ராமர் ஒரு கடவுள், ஒரு புனிதமான ஒரு மாமனிதர். கும்பகர்ணனை போர்க்களத்துல பார்த்து என்ன நினைச்சாரோ தெரியல. ராவணனோட இன்னொரு தம்பி விபீஷணன், அவரை பா அவர் வந்து ராமனை சரண் அடைஞ்சிட்டாரு. அப்ப அதுக்கு வந்து கும்பகர்ணன் போய் நீ போய் சமாதானம் பேசிட்டு அவரையும் நீ நம்ம பக்கம் இழுத்துட்டு வந்துருந்து தூது அனுப்புறாரு. யாரு? ராவணன் விபீஷணனை கும்பகர்ணனிடம் அனுப்புறாரு. அப்ப விபீஷணன் கும்பகர்ணனை போய் நிக்கிறாரு. அப்ப கும்பகர்ணன் வந்து சொல்றாரு, டே டே நீ ஏன் இங்க வர, இந்த இடத்துல எல்லாம் அநீதியா இருக்கு, இந்த இடத்துல எல்லாமே அழிய போகுது, நீ ஒருத்தனாவது உயிரோடு இருந்து எங்களுக்கு இறுதி க இறுதி சடங்கெல்லாம் செய்யணும், திரும்பி போயிரு அப்படின்னு சொல்றாரு. அதைய வந்து அதையும் விபீஷணன் வந்து மறுக்கிறாரு. இல்லைன்னா நீ தயவு செய்து நம்ம அசுரகுலத்தில் பிறந்துட்டோம், தெரிஞ்சோ தெரியாமையோ இறுதி காலத்திலேயாவது நம்ம ராமனை சரணடைந்து புண்ணியத்தை தேடிக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்றாரு. அந்த இடத்துல கும்பகர்ணன் விபீஷணன் கிட்ட சொல்றாரு, நம்மளெல்லாம் தூக்கி வளர்த்தது நம்ம அண்ணன் ராவணன், ஆனா இன்னைக்கு அவர் கையாலேயே எனக்கு போர்க்களம் பூண்டு போயிட்டு வான்னு சொல்றாரு. நீயும் ராமர்கிட்ட பக்கத்துல போயிட்ட, அண்ணன் தம்பி நாம இவ்வளோ பேர் இருந்து ஆ, ராவணனுக்காக ஒருத்தர் கூட சண்டை போடலினா அண்ணனுக்கு எவ்வளோ பெரிய அவமானம். அந்த அவமானத்தை நான் வந்து அண்ணனுக்கு தர விரும்பல. ஏன்னா ஏமாற்றத்தோட வலி என்ன அப்படிங்கிறது எனக்கு, ஆ, இந்த தூங்கும் சா-, ஆ, சாபத்தை பெற்றவங்க தான் எனக்கு தெரியும். அந்த வலியும் ஏமாற்றத்தையும் அண்ணனுக்கு நான் தர விரும்பலைன்னு சொல்றாரு. அடுத்து மிகப்பெரிய ஒரு வரலாறு காணாத ஒரு கொடூரமான போர் நடக்குது. எந்த அளவுக்கு கொடூரமான போர்னு கம்பர், ஆ, வர்ணிக்கிறாரு. கும்பகர்ணனும் ராவணனும் சண்டை போடும்போது ராமனுடைய வில்லே அறுந்து போகுதாம். அந்த அளவுக்கு வந்து போர் நடக்குது. இறுதியாக கும்பகர்ணன் வந்து, அ, ராமபாணத்தால் அவரோட கும்பகர்ணனோட கையும் காலும் வெட்டப்படுது. அப்படி உயிர் போகும் சமயத்துல சொல்றாரு, ராமா, என் தம்பி விபீஷணை மட்டும் தயவு செய்து இந்த போர்க்களத்துல கொண்டு வந்து நிறுத்திடாத, என் அண்ணன் ராவணன் எப்படியாவது அவனை கொன்றுவான் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இந்த இடத்துல பாருங்க, அண்ணனுக்காக போரிட்டு சாக போறாரு, உயிரோடு இருக்க போற தம்பிக்காக அவரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாரு. போர்க்களத்தில் வேணா கும்பகர்ணன் தோற்று போயிருக்கலாம், அண்ணன் தம்பி பாசத்தில் அவர் வந்து நம்மளை நம்ம எல்லாம் ஜெயிச்சிருக்காரு. போர்க்களத்தில் அவர் இறந்திருக்கலாம், ஆனால் நாம், ஆ, நம்மளோட ம-, நம்மளோட மனதில் என்றென்றும் நிலைத்து நிற்பார் இந்த தப்பி பிறந்த தம்பியாய். நன்றி, வணக்கம்.